சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்று மனிதரா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய தனி சிறப்புகள் இவைகளெல்லாம் நம்மை போன்றதா என்பது குறித்து இந்த ஹதீஸ் நமக்கு அழகான முறையிலே சொல்லித் தருகிறது. ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸு புகாரி ஷரீஃபிலே எழுநூற்றி பத்தொன்பதாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. ஒரு நாள் நாங்கள் தொழுகைக்காக வேண்டி நின்றோம். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அலைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிவஜிஹிஹி, நபிகள் நாயகம் எங்களின் பக்கம் முகத்தை திருப்பினார்கள். நாங்களெல்லாம் பின்னால் வரிசையிலே நின்றோம், சஃபிலே நின்றோம். அப்பொழுது சொன்னார்கள், அகீமு சுஃபூஃபக்கும் வதராசு, உங்களுடைய வரிசைகளை நேராக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள், சரி செய்து கொள்ளுங்கள். ஃபைன்னி அராக்கும் மின் வராஇ லஹரி, ஏனென்றால் நான் எப்படி முன்னால் பார்க்கின்றேனோ அதுபோன்று என்னுடைய முதுகுக்கு பின்னாலும் உங்களை நான் பார்க்கின்றேன் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமான பெருமக்களே, பொதுவாகவே நம்மளுடைய பார்வை என்பதும் கண்ணாடியை கழட்டிட்டு கையை காட்டி எத்தனைன்னு கேட்டால் நமக்கு தெரியாது. நம்மளுடைய பார்வையினுடைய நிலைமை அப்படி இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்னாடி இருப்பதையே பார்க்கின்றார்கள் என்பதாக ஹதீஸ் வருகிறது. என்றால் நபிகள் நாயகம் நம்மை போன்றவர்களா? நம்மால் முன்னாடி உள்ளதையே பார்க்க முடியாது. ரசூலுல்லாஹ் பின்னாடி உள்ளதை பார்த்து சொல்லக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு தனி சிறப்பாக அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். இன்னொரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில ரசூலுல்லாஹ் தொடர்படியாக நோன்பு நோக்கின்றார்கள் என்பதை அறிந்த நபித்தோழர்கள் சில நபித்தோழர்கள் தொடர்ந்து நோன்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விசால் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர் நோன்பு அப்படின்னா நோன்பு வச்சுட்டா நோன்பை திறக்கிறதே இல்லை. நோன்பை காலையில் வச்சுட்டோம் அப்படின்னா நோன்பு திறக்க திறக்கிறதும் இல்லை, நோன்பு வைக்கிறதும் இல்லை. அப்படியே வரிசையாக மகரிப் வந்த பின்னாடி அடுத்த நாள் சஹர் வந்த பின்னாடி அடுத்து மகரிப் வந்த பின்னாடி சஹர் வந்த பின்னாடி அப்படியே நோம்பாவே இருந்துடுறது, எதையுமே குடிக்காம கொள்ளாமல். அப்ப நபித்தோழர்கள் இப்படி செய்கின்றார்கள் என்ற விஷயத்தை அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து கேட்பார்கள், என்ன செய்கிறீங்கன்னு கேட்பாங்க. இல்லை, நீங்கள் இந்த மாதிரி நோன்பு வச்சிருக்கீங்க, அதனால நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்ட்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ தான் சொல்லுவாங்க, இன்னி லஸ்து கை ஹை அத்திக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹதீஸ்ல வருது. என்ன மாதிரி நீங்க இல்லை அப்படிம்பாங்க. யார் மாதிரி இல்லை? என்ன போன்றா நீங்க, என்னுடைய உடலமைப்பா உங்களுக்கு, என்னால் எனக்கு அல்லாஹத்தாலா எவ்வளவு ஆற்றலை கொடுத்திருக்கின்றான், அந்த ஆற்றல் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிற அடிப்படையில என்ன போல நீங்க இல்லை. இன்னி அல்லாஹுடைய புறத்திலிருந்து நான் யுத்இமினி வயஸ்கீன், நான் உணவு கொடுக்கப்படுகிறேன், வழங்கப்படுகிறேன், பானம் பருகப்படுகிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் எனக்கு சாப்பாடு கொடுக்குறான், அல்லாஹ் எனக்கு பருகுவதற்கு பானம் தருகின்றான். அது எப்படி தருவான் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு அல்லாஹ் அந்த அமைப்புல உங்களுக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அதனால விசாலுங்கிற நோன்பை நீங்க விட்டுருங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களே சொன்னார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சாப்பாடு அவசியம் கிடையாது வாழ்றதுக்கு. சொல்ல வருதா இல்லை? இந்த ஹதீஸ் அர்த்தம் சொல்லுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்துல வாழ்றதுக்கு சாப்பாடோ தண்ணியோ அல்லது வேற மத்தமிண்டான உணவுப் பொருட்களோ அவங்களுக்கு அவசியமே கிடையாது. எதுவுமே இல்லாமல் வாழும் தகுதி பெற்றவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக்சிஜனே இல்லாமல் வாழ தகுதி பெற்றவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. காரணம், நூறால் படைக்கப்பட்ட முத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நம்மை போன்ற ஒரு மனிதராக அவர்கள் இருக்க முடியும்? சற்று யோசித்து யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சார்ந்து இது போன்ற ஹதீசுகளை சில நபர்கள் வெளியிலேயே சொல்ல மாட்டாங்க. சொன்னா நபிகள் நாயகத்தின் மீது அன்பு அதிகமாயிரும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இது போன்ற ஹதீசுகளை என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வந்து அத்தர் கடையே வச்சிருந்தாங்க. அத்தர் எங்க இருந்துங்க வாங்கிட்டு வந்தாங்க? எங்கேயும் வாங்கிட்டு வரல. ரசூலுல்லாஹினுடைய வியர்வையை சேகரித்து, உடம்பிலிருந்து வரக்கூடிய வியர்வையை சேகரித்து அந்த வியர்வையை பாட்டிலிலே போட்டு வைத்து அத்தர் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். நம்ம வேர்வை எப்படிப்பட்ட வேர்வைங்கிறது நமக்கு தெரியும். நபிகள் நாயகத்தினுடைய உடம்பிலிருந்து வரக்கூடிய அந்த வியர்வை துளி கூட அத்தராக விநியோகம் செய்யப்பட்டது என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை போன்ற மனிதரா? கொஞ்சம் யோசிக்கணுமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உமிழ்நீருக்கு தனி சிறப்பு உண்டு. பல காயங்களுக்கு அதை மருந்தாக நம்ம போடுவோமா இல்லையா? மருந்து புண்ணுக்கு மருந்து போடுவோம்ல, அது மாதிரி ரசூலுல்லாஹினுடைய உமிழ்நீரை எடுத்து மருந்தாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள் நிறைய நபித்தோழர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ரோமத்திற்கு தனி சிறப்பு இருக்கிறது. ரோம முடி, நம்ம ஏதாவது கோபம் வந்துருச்சு அப்படின்னா முடியை வச்சு திட்டுவோம் இல்லையா? அது போன்று உலகத்துல யாருக்காவது முடி பாதுகாக்கப்பட்டிருக்காங்க, அதை கேட்கணுமா இல்லையா? முடிய பாதுகாப்பு, உலகத்தினுடைய பணக்காரனா இருக்கக்கூடிய பில்கேஷனுடைய முடி பாதுகாக்கப்பட்டிருக்கா?
இது உலக பணக்காரருடைய பில்கேஸுடைய முடி, அதை நாங்க பாதுகாப்பா வச்சிருக்கோம் இந்த நாட்டுல, அந்த நாட்டுல வச்சிருக்கோம் நீங்க சொல்லப்படுதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரோமம், அவர்களுடைய முடி, புனிதமான முடி இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்றால் அதற்கு தனி சிறப்பு இருக்கு. ஒரு தடவை அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹினுடைய மடியிலே கிடந்த இரண்டு தாடி முடிகளை எடுத்து கொண்டு போய் வீட்டுல வச்சிடுறாங்க. தாடி முடி ரெண்டு முடியை எடுத்துட்டு போய் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்யறாங்க, வீட்டுல கொண்டு போய் வச்சிடுறாங்க. வச்ச பின்னாடி அடுத்து அவர்கள் வேலையெல்லாம் முடித்து விட்டு மீண்டும் உள்ளே நுழைகின்ற பொழுது வீட்டுக்குள்ள குர்ஆன் ஓதுற சப்தம் கேட்குது. என்ன சப்தம்? குர்ஆன் ஓதுற சப்தம் கேட்குது. வீட்டுல சுத்தி சுத்தி பார்க்கறாங்க, யாருமே இல்லை வீட்டுல. கடைசியாக எங்கிருந்து அந்த சப்தம் வருகிறது என்று பார்த்தால் அவர்களுடைய தாடி ரோமம் இரண்டு முடி இருந்ததா இல்லையா, அந்த இரண்டு முடிகளும் குர்ஆன் ஓதக்கூடிய அந்த காட்சியை பார்க்கின்றார்கள். அதிலிருந்து சப்தம் வருகிறது. ஆச்சரியப்பட்டு அதிசயப்பட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போய் சொன்னாங்க, நபியே நாயகமே, உங்களுடைய தாடியினுடைய இரண்டு ரோமங்கள் குர்ஆன் ஓதுகிறது நாயகமே என்பதாக சொல்லும் பொழுது அபூபக்கரே உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் என்ன கேட்டாங்க? அபூபக்கரே உங்களுக்கு தெரியாதா, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்னுடைய எல்லா ரோமங்களுக்கும் ஹாஃபிஸான மலக்குமார்களை அல்லாஹ் நியமனம் பண்ணியிருக்கான். ஹாஃபிஸான குர்ஆனை மனனம் செய்த மலக்குமார்களை என்னுடைய ஒவ்வொரு முடிக்கும் அல்லாஹ் நியமனம் செய்திருக்கின்றான். எத்தனையோ மலக்குமார்கள் எத்தனையோ போஸ்டிங்ல இருக்காங்க, எத்தனையோ போஸ்டிங்ல இருக்காங்க. ரிஸ்க் எழுதக்கூடியவங்க, உணவு கொடுக்கக்கூடியவங்க, ரஹமத்தை கொடுக்கக்கூடியவங்க, பாதுகாப்புக்கு வரக்கூடிய மலக்கு, சலவாத்தை சொல்லக்கூடிய எடுத்துரைக்கக்கூடிய மலக்கு என்பதாக பாதுகாப்புல இருந்தாலும் ஹாஃபிஸான மலக்குகளை அல்லாஹ் நியமனம் பண்ணி இருக்கக்கூடிய ஒரே தலைவர் நமது நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அதனால் எல்லா ரோமங்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஹாஃபிஸான மலக்குமார்கள் குர்ஆன் ஓதிக்கொண்டே இருப்பார்கள் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முடியும் நம்ம முடியும் ஒன்னா, அவர்கள் நம்மை போன்றவர்களா என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்படி எல்லா துறைகளிலேயும் நபிகள் நாயகத்தை நாம் ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நம்மை போன்ற மனிதரே அல்ல என்பதை பல ஹதீசுகளும் பல ஆயத்துக்களும் நமக்கு தெளிவாகவே நமக்கு சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரத்தம் குத்தி எடுப்பார்கள். உடம்புல இருக்கக்கூடிய அந்த முதுகு பகுதியில கழுத்து பகுதியில என்ன செய்வாங்க, ஒரு கொம்பு மாதிரி வச்சு ஹஜாமான்னு சொல்லுவாங்க அதுக்கு அரபியில, ரத்தம் குத்தி எடுக்குதல். அப்படி ஒரு நாள் ரத்தம் குத்தி எடுத்துட்டு ஒரு தட்டுல வச்சிருக்காங்க அந்த ரத்தத்தை. அவங்க திரும்பிட்டு பாக்குறாங்க, அந்த தட்டுல உள்ள ரத்தத்தை காணோம். எங்க இங்க நான் ரத்தம் வச்சிருந்தானே எங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு ச நபித்தோழர் சொல்ற, எடுத்து நான் குடிச்சிட்டேன் அப்படின்ட்டார். என்ன செஞ்சிட்டாரு? அந்த ரத்தத்தை எடுத்து நான் குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க அந்த நேரத்துல, உங்க உடலை நரகம் தொடாது அப்படின்னாங்க.
உங்க உடலை நரகம் தொடாது அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுடைய ரத்தம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ரத்தம் ஒன்னா? நம்மை போன்றவரா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க? ஃபாத்திமா அம்மா சப்பாத்தி சுட்டுக்கிட்டு இருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ள போறாங்க. நானும் சப்பாத்தி சுடுறேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து உருண்டை போட்டு அந்த தட்டுல போட்டு சப்பாத்தியை சுடுறாங்க. அந்த சப்பாத்தி வேகவே மாட்டேங்குது. ஃபாத்திமா அம்மா கேட்கறாங்க, நபிய நாயகமே நான் போடுற சப்பாத்தி வேகுது, நீங்க போடுறது வேக மாட்டேங்குது அப்படின்னு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் உடலிலே பட்ட எந்த பொருளையும் நெருப்பு தொடாது ஃபாத்திமா, உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டாங்க. என் உடலிலே பட்ட எந்த பொருளையும் நெருப்பு தொடாது. அப்ப நம்ம சப்பாத்தி மாவை பிரட்டி நான் உருண்டை போட்டு வச்சாலும் எப்படி அதை சுடு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அப்ப இது போன்று அதிகமான தனி சிறப்புகளை பெற்ற நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நம்மும் நாமும் ஒன்றா? அதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு கேட்குது. தொழுகையிலே சஃபிலே நீங்கள் எப்படி உங்களை நான் முன்னால் பார்க்கின்றேனோ அதுபோன்று என்னுடைய முதுகுக்கு பின்னாலும் உங்களை நான் பார்க்கின்றேன், நீங்கள் சரியாக நின்று தொழுகுங்கள் என்ற ஒரு விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த ஹதீஸினுடையாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அதிகம் அதிகம் நேசம் வைக்கக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஸலவாத்துக்களை அதிகம் மொழியக்கூடிய நாவுகளாக நம்மளுடைய நாவுகளை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலேயும் நினைவிலேயும் கண்டுகளிக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தையும் நசீபையும் அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய குடும்பத்தினர்கள் அகில முஸ்லிம்கள் அத்தனை நபர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான்.